ஜிமிக்கெல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஜி?
இது 30, 35, 40, 45 ரூபா.
ம்.
15 ரூபாலேருந்து ஸ்டார் வரும். 15 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா.
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இதெல்லாம் 35லேருந்து 70 ரூபா வரைக்கும் வரும்.
35 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் வருது.
இதில் மேக்ஸிமம் பார்த்தோன்னா 70 80 டிசைன் வரும்.
ம். இதெல்லாம் வாரண்டி இருக்காங்க ஜி?
இதெல்லாம் வேரண்டியில் என்ன நல்லா இருக்கும். 3-4 மாதம் தாங்கும்.
ம்.
கம்மி ரேட் தான், நான் கேரண்டி. 3 மாதம் 4 மாதம் கண்டிப்பாக தாங்கும் இது.
ஓகே ஓகேங்க ஜி. இதெல்லாம் என்னென்ன சைஸ்? இதில் பாக்ஸ் பாக்ஸாக கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா? ஒரு ஒரு பாக்ஸு.
எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பீஸ், ரெண்டு ரெண்டு பீஸ் பாக்ஸ் எவ்வளோ வேணும்னு எடுத்துக்கலாம். நமக்கு ரெண்டு ரெண்டு மூணு மூணு பீஸ் எவ்வளோ வேணும்னு எடுத்துக்கலாம்.
ஆ
குழந்தைக்கு குச்சி பின் டிசைனாக குச்சி பின் வரும்.
ஆ ஆ. இது என்ன ரேட்டு ஜி வருது அட்டெல்லாம்?
இதே அப்படியே எட்ட 42, 48, 50, 54, 70.
கிளிப் ஐட்டமே பாருங்க, கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதுல ஒரு அட்டை, இதுல ஒரு அட்டை, இதுல ஒரு அட்டை இப்படி கலந்து கூட எடுத்துக்கலாங்க. நம்ம பிரவீன் ஸ்டோர்ஸ்ல இதுவும் எல்லாம் ஹோல்சேல் ரேட்ல தந்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வந்து தோட ஐட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா தோட ஐட்டம்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு?
இது வந்து தோட 15 ரூபால ஸ்டார்டிங் இருக்கு.
வெறும் 15 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. இதுல ஒரு அட்டை, இதுல ஒரு அட்டை, இது மாதிரி கலந்து எடுத்துக்கலாம் லைவா வந்து பாத்தீங்கன்னா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜிமிக்கி தோடுலாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல லேட்டஸ்டானது கிட்ட வெரைட்டிஸ் எக்கச்சக்கமா இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க இங்க வந்து பாக்ஸ் பாக்ஸா எடுக்க தேவையில்ல. இதுல ஒரு பீஸ், இதுல ஒரு பீஸ், இதுல ஒரு பீஸ் நீங்க கலந்து கூட எடுத்துக்கலாம். அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா பாருங்க, வந்து கல்யாண பொண்ணு வந்து போடக்கூடிய வந்து நெக்லஸ் ஐட்டமே இருக்குங்க. எல்லாமே இதுலயும் ஏகப்பட்ட டிசைன்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு. அப்படியே மேல பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டல் கூடணும்னு நினைச்சீங்கன்னா வந்து அந்த ஐட்டமும் ஃபுல்லா இருக்கு. அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா காஸ்மெட்டிக் ஐட்டங்க, அழகு சாதன பொருட்கள் எல்லாம் லிப்டிக்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. எல்லா கலர் ஷர்ட்ஸும் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிராண்டட் ஐட்டமான ஃபுல் ஐட்டமும் இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிளிப் ஐட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து லேட்டஸ்டா அந்த சைனா ஐட்டம் முத கொண்டு பிராண்டட் ஐட்டம் எல்லா ஐட்டமும் இருக்குங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க லூஸ்ல ஒண்ணு ஒண்ணு கூட வாங்கிக்கலாம். எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல தான் தந்துருக்காங்க. கிட்டத்தட்ட குழந்தைங்க பார்த்த ஐட்டமும் பாருங்க, ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி. நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் என்ன ஐட்டம் ஜி?
இதெல்லாம் guarantee item, 6 month guarantee. Colour position piece to piece மாற்றி கொடுப்பேன்.
ஆ
இதெல்லாம் 35 ரூபாலேருந்து 180 ரூபா வரைக்கும் இருக்கு பீஸ்.
கேரண்டி ஐட்டமே வெறும் 35 ரூபா தானா?
35லேருந்து 35, 40, 45, 50, 60, 180 ரூபா வரைக்கும் இருக்கு. இது வந்து 6 month full guarantee.
ஆ ஆ
Colour position piece to piece மாற்றி கொடுப்பேன்.
பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுப்பீங்க.
பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம்.
இது பாருங்க, பேண்ட் ஐட்டம் 3 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும் வெரைட்டி இருக்கு நிறைய.
ம் ம்.
இந்த மாதிரி பாக்ஸில் ஒரு ஒரு பாக்ஸ் 12 பீஸ் வரும் ஜி.
இதெல்லாம் பாக்ஸுக்கு எத்தனை பீஸுங்க ஜி வருது? நாம கலந்து கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
எவ்வளோ வேணும் வாங்கிக்கலாம் ஜி.
இதுல ஒரு ட்ரையாங்கிள்ல ஒண்ணு, ஆர்டின்ல ஒண்ணு, இப்படி கலந்து கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஒரு ஒரு பேக்கெட் வாங்கிக்கலாம் ஜி.
ஆ ஆ ஆ.
எவ்வளோ வேணும் வாங்கிக்கலாம்.
கிட்டத்தட்ட டிசைன்ஸ்லாம் எக்கச்சக்கமா இருக்குங்க ஜி.
நிறைய இருக்கு எக்கச்ச.
ஆ ஆ.
இது வந்து கிளிப் வெரைட்டி எல்லாம் ஒரு ஒரு பீஸ் 2 ரூபாலேருந்து ஸ்டார்ட் இருக்காண்ணா, 20 வரைக்கும் இருக்கா.
2 ரூபாயிலேருந்து இப்போ வந்து பாக்ஸ்க்கு வேணும்னா இது ஒன்று எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணுங்க?
ஆ. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கிளிப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ரெடி.
இது என்ன மாடலுங்க ஜி இது?
இந்த மாதிரி இதே கேஸ் கிளிப்ண்ணா. இந்த மாதிரி பாருங்க, எல்லாம் இதெல்லாம் கேஸ் கிளிப்.
ம், கேஸ் கிளிப்பு. ஆ ஆ.
வெரைட்டிஸ் பாருங்க. இது சின்னது அழகா பாருங்க, சூப்பரா இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட்டுக்கு ஒன்று ஒன்று எடுத்தீங்கன்னா கூட.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான ஃபேன்சி ஸ்டோர் wholesale ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தாங்க இருக்கு.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த wholesale ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து ஈரோட்ல தாங்க இருக்கு.
ஆமாங்க, ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டம் wholesale வாங்கணும்னா வந்து praveen stores அப்படின்னு கேட்டிங்கனாவே ஒரு பிரபலமான கடைன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, ஈரோட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ ரயில்வே ஸ்டேஷன் வந்தீங்கன்னா நேரா வந்து பாத்தீங்கன்னா வந்து மணிக்கூண்டு பஸ் ஸ்டாப் வந்துருங்க.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் ஷாப்பு வைக்கணும்னாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரீட்டைல் ஷாப் வைக்கணும்னாலும் சரி, எல்லாம் இங்கேருந்து தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், லொகேஷன் மேப் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம்.
அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குங்க.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஷாப் நேம் பாத்தீங்கன்னா பிரவீன் ஸ்டோர்ஸுங்க.
கிட்டத்தட்ட வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500-700 வெரைட்டிஸ் பக்கமாக இருக்குங்க.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேலா வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் அண்ட் பேங்கிள்ஸ் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க, இவங்க ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. ஈரோட்டில் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ வந்தீங்கன்னா நேராக மணிக்கூண்டுங்கிற பஸ் ஸ்டாப்புக்கு வந்துருங்க.
நம்ம ரெண்டு வீடியோவை பார்க்க போறோம்.
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து சின்ன சின்ன லேடிஸ்க்கெல்லாம் நீங்க ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஹோல்சேல் ரேட்ல மினிமம் டாப் ரேட்லாம் கிடையாதுங்க.
நேரில் வர முடியாதீங்க, ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே ஷாப்போட ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் வாங்கிக்கலாம்.
நீங்க எவ்வளவுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு கூட ஃபுல்லா சப்போர்ட் பண்றாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளார என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார வாங்க, என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு விலாவரியாக பார்க்கலாம்.
பாருங்க, 6 ரூபாலேருந்து 5 ரூபா வரைக்கும் இருக்குது.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான ஃபேன்சி ஸ்டோர் wholesale
6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, இதெல்லாம் நிறைய வெரைட்டி வரும்.
ஓ, டிசைன்ஸ் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு.
ஷாப் எங்க இருக்குன்னு ஈரோட்டில் தாங்க இருக்கு.
இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும்.
ஆ
ஆமாங்க, ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து
ஒரு ஒரு ஐட்டமில் மேக்ஸிமம் 5 5 டிசைன் இருக்குது.
ஆ
ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டம் ஹோல்சேல் வாங்கணும்னா வந்து praveen stores அப்படின்னு
எல்லாம் காட்ட முடியாது. ஒரு ஒரு வெரைட்டியில் 3 3 4 4 பாக்ஸ் காட்டுறேன்.
ம்
இதில் நிறைய வெரைட்டி வரும்.
கேட்டிங்கனாவே ஒரு
கலர் கலர்
இதில் நிறைய வெரைட்டிஸ் வருது.
பிரபலமான கடைன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல்
இந்த மாதிரி
ஃபுல்லாக பாருங்க, பாக்ஸ் எடுக்க எடுக்க சாம்பிள்ஸ் எல்லாமே வந்துகிட்டே இருக்குங்க.
ஷாப் வைக்கணும்னாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரீட்டைல் ஷாப் வைக்கணும்னாலும் சரி,
எவ்வளோ பாக்ஸ் எடுத்தால் நல்லா வேறு வேறு டிசைன் வரும்.
இதில் கோல்டு, சில்வரு,
எல்லாம் இங்கேருந்து தான்
இதில் நிறைய டிசைன் இருக்குது.
காப்பரு.
வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குங்க.
இதில் மேக்ஸிமம் 20 டிசைன் இருக்குது.
கிட்டத்தட்ட
ம்
இது எல்லாம் கலர் ஐட்டம்.
வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500-700 வெரைட்டிஸ்
இது கலர் வரும்.
இதெல்லாம் மல்டி Colour item.
பக்கமாக இருக்குங்க.
இதெல்லாம் மல்டி கலர்
ஆமாங்க, இவங்க
ஆ
ஸ்டோன் இந்த மாதிரிலாம்.
ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில்
இது ஸ்டோன் வச்ச மாதிரி.
இது எல்லாம் ஃபுல்லாக ஸ்டோன் வச்சாங்க.
இருக்குங்க. ஈரோட்டில் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ பஸ்
ம் ம்
எல்லா டிசைன் வேறு வேறு வரும்.
ஸ்டாண்ட்லேருந்தோ வந்தீங்கன்னா நேராக
பிளாக் கலர், கோல்டு,
ம்
மணிக்கூண்டுங்கிற பஸ் ஸ்டாப் வந்துருங்க.
சில்வர், இப்படி
ம்
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள்
இது இந்த
எடுக்க எடுக்க வேற வேற டிசைன்ஸ்
டிஸ்டன்ஸ் தாங்க.
மாதிரி கலரு,
வந்துகிட்டே இருக்கு.
இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், அட்ரஸ், லொகேஷன் map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறோம்.
இந்த மாதிரி இதெல்லாம் வேறு வேறு டிசைன் வரும்.
மேலும் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ம்
நேரில் வர முடியாதீங்க, ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி சின்ன பலகலுக்கு வேணும், பலகலுக்கு சின்னது இருக்கு. கேஷ்
இங்கே ஷாப்போட
ஆ
கிளிப் இதில் நிறைய வெரைட்டி வரும்.
ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியம்
வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
இதுலலாம் நிறைய வெரைட்டி வரும்.
இல்லை, நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும்
கலர் வரும்.
ம்
வாங்கிக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார வாங்க, என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு விலாவரியாக பார்க்கலாம்.
லைட், இங்கிலீஷ், டார்க், நல்ல கலர், நிறைய கலர் வரும்.
ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடைங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாக்கெட் கலந்து கூட எடுத்துக்கலாம்.
இது ஃபுல்லாக கல் வச்சது.
ஜி, எல்லாமே wholesale ரேட்டு தானே ஜி?
எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பேக்கெட், ரெண்டு ரெண்டு பேக்கெட் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே ஹோல்சேல் தான், ஃபுல் ஹோல்சேல்.
ஆ ஆ
இந்த மாதிரி கிளிப் வேணும், சென்டர் கிளிப் இருக்கு, ஸ்டோன் கிளிப்பு.
ஆ ம்
இதிலெல்லாம் பிளாக் கலரில் நிறைய டிசைன் வரும்.
ம்
ஒரு ஒரு ஐட்டம்ல 10 10 5 5 டிசைன் வரும்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிளிப் ஐட்டமே இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் வெரைட்டிஸ் இருக்குங்க. நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நாம் இந்த வீடியோவில் 1-2 தான் காமிச்சிட்டு இருக்கோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உட்டன் டைப் மாதிரி இருக்கு. அழகா பாருங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து இதாக இருக்கு.
பாருங்க, இதில் நிறைய வெரைட்டி வரும். ஒரு ஒரு ஐட்டமில் 5 5 டிசைன் வரும்ண்ணா.
உங்கள் சாரீஸ்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் வேறு.
நிறைய கிளிப் ஐட்டம் இருக்குங்க. கிட்டத்தட்ட வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா லைவாக விசிட் பண்ணுங்க. நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் ஜி?
காலையில் 8 to night 9:30 மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
இல்லை ஸ்டோன் கிளிப் வரும்.
ஸ்டோன் கிளிப்புங்களா? ஆ
ஸ்டோன் கிளிப் 50 ரூபாலேருந்து 70 ரூபா வரைக்கும் வரும். 50, 55, 60, 65 எப்படி.
ம்
கலர் கலராக வரும் ஃபுல்லாக இந்த டைப்.
ஃபுல்லாக பாருங்க, அழகா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோட்டு கடையில் விற்கக்கூடிய கிளிப்புலேருந்து ஒரு ப்ரீமியமான டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஷோரூம் ஐட்டம் ரேஞ்ச் வரைக்குமே எல்லாமே இருக்குங்க. கிளிப் ஐட்டம் எவ்வளோ வெரைட்டிஸ் இங்கே இருக்கும் நம்மகிட்ட?
இல்லை நிறைய வெரைட்டி இருக்குண்ணா, மேக்ஸிமம் 50 வெரைட்டி இருக்கும்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 வெரைட்டிஸ் இருக்குங்க. கிளிப் ஐட்டம் நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இதுவும் நம்ம ஒரு ஒரு பீஸ், இதில் ஒரு பீஸ், இதில் ஒரு பீஸ் கலந்து கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஒரு ஒரு பீஸ் எவ்வளோ வேணும் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பீஸ் ரெண்டு ரெண்டு பீஸ்.
லைவாக வாங்க, ஈரோட்டுக்கு வாங்க. ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ நம்ம கடைக்கு வரக்கூடிய அட்ரஸ் எப்படிங்க?
மணிக்கூண்டிலேருந்து வரணும், சக்தி மசாலா வீதி பொங்கலாம்.
மணிக்குண்டு வந்துட்டிங்கன்னா போதும். இவங்களோட contact details, address, location map டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். பாருங்க, கிளிப் ஐட்டம் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, எல்லாம் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க.
நீங்கள்
எத்தனை நாளைக்கு ஒரு டிசைன்ஸ்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்குது.
வந்துட்டே இருக்கும். நான் 5 5 20 20 நாளில் வந்துட்டே இருக்கும் புது புது ஸ்டாக்
ஃபுல்லாக பாருங்க, ரேக்லேருந்து எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1 2 இல்லைங்க, கிளிப் ஐட்டமே இருக்கும். ஜி பார்த்துக்கிட்டே இருந்தால் நீங்கள் ஃபுல்லாக கிளிப்பே காமிப்பீங்க போலக்கு, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க எல்லாமே.
நிறைய இருக்கு. சரி, நெக்ஸ்ட் அடுத்த ஐட்டம் பாருங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஐட்டம் பாருங்க, செம்மையாக இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லாத இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. டோட்டலாக என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க ஜி?
இதை வந்து 5 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா, இது 50 ரூபா, 60 ரூபா வரைக்கும் இருக்கு. இது நல்லா இருக்கும், கேரண்டி வராதே. பட் 3-4 மாதம் கண்டிப்பாக தாங்கும், கலர் போக போகாதே.
இதுலேயே ஒரு ஒரு பாக்ஸ் வேணும்னாலும் கலந்து எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம், எல்லாம் கலந்து பண்ணி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம்.
ம்
நம்ம எப்படி வேணும்னு எடுத்துக்கலாம். ஒரு பீஸ், 2 பீஸ், 3 பீஸ், 4 பீஸ் எவ்வளோ வேணும் மிக்ஸ் பண்ணி எல்லாம் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
2 பாக்ஸ் 3 பாக்ஸ் எவ்வளோ வேணும்னு எடுத்துக்கலாம்.
ஜி.
இது ஜும்கி தோட்டனா ஒரு பீஸ் 10 ரூபா, 12 ரூபா, 15 ரூபா, 18 ரூபா இப்படி வரும்.
வெறும் 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்களா?
10 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் வரும்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 200 வெரைட்டிஸ் வச்சிருப்பீங்க போலக்க. இதெல்லாம் எப்படிங்க ஜி?
இதை வந்து
ஒரு ஒரு அட்டை கூட, இது ஒரு அட்டை, இது ஒரு அட்டை, இப்படி கூட எடுத்துக்கலாங்களா?
எவ்வளோ வேணும் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு ரேட்டை எடுத்துக்கலாம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரிகளுக்கான கடைன்னு சொன்னீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹோல்சேல் விலையில வாங்கிக்கலாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா என்ன எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் எவ்வளோ ஜி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆன்லைன் எவ்வளோ வேணும்னு பண்ணிக்கலாம். 5000 ரூபா, 10,000 ரூபா, 12,000 ரூபா, 5,000 ரூபா எவ்வளோ வேணும்னு பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வர முடியாதுங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி மட்டும் இல்லைங்க, 365 நாளும் ஸ்டாக்குங்க வந்து குமிஞ்சு கிடக்குதுங்க. கிட்டத்தட்ட வெரைட்டிஸ்லாம் நிறையா பார்க்கணும்னா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட நேரில் வராதிங்க, வந்து ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் இது ஒரு பாக்ஸ், இது ஒரு பாக்ஸ், இது மாதிரி கலந்து கூட எடுத்துக்கலாங்க. ஒரு ஒரு அட்டை பாக்ஸுங்கிறதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அட்டை எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கெல்லாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஜி?
இது 30, 35, 40, 45 ரூபா, 15 ரூபாலேருந்து ஸ்டார் வரும். 15 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா.
ஜிம்கி ஐட்டம் பாருங்க, அழகா வந்து பார்த்தீங்கன்னா காப்பர், சில்வரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாக் கலர், அதே மாதிரி மல்டி கலர் வச்சது. கிட்டத்தட்ட உங்களுக்கு சாரீஸ்க்கு மேட்ச் ஆனந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு எத்தனை பீஸ் இங்கே வருது?
இது பாக்ஸில் 48 பீஸ் வரும்ண்ணா. நம்ம எவ்வளோ வேணும் எடுத்துக்கலாம்.
48 பீஸ்.
ஒரு பீஸ், 2 பீஸ் எல்லாம் கலந்து பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுலயும் கலந்து கலந்து எடுத்துக்கலாம் இல்லைங்களா? ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கலந்து கலந்து எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல தராங்க. நீங்க கிட்டத்தட்ட எவ்வளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் ஹோல்சேல் ரேட்ல நீங்க வாங்கிக்கலாம். ஜி அட்டை அட்டையா இருக்கு.
இதெல்லாம் குழந்தைக்கு குச்சி பின் டிசைனாக குச்சி பின் வரும்.
இது என்ன ரேட்டு ஜி வருது அட்டை எல்லாம்?
இது அப்படியே எட்டை 42, 48, 50, 54, 72, 96 ரூபா வரைக்கும் ஒரு அட்டை.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அட்டையாக கூட எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக இவங்க ரெடிமேடாக பாருங்க அட்டை போட்டே வச்சிருக்கிறாங்க. இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, இது இப்படி நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். இதுலேயும் பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொம்மை வச்ச மாதிரி ரவுண்டு, அதே மாதிரி ஆரிய ஒர்க் பண்ண மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே இருந்தால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் என்ன செக்ஷனுங்க ஜி?
இதெல்லாம் cosmetic item, eyeliner, mascara, lipstick, eyebrow pencil,
ah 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 ம் எல்லா பிராண்டட் ஐட்டமும் இருக்கு இல்லைங்களா? ஆ ம் ம் இது என்ன ஜி செம்மையா இருக்கு.
பிராண்ட் ஐட்டம் எல்லாமே இருக்கு. எந்த டைப் லிப்ஸ்டிக் இதெல்லாம் புதுசு வந்திருக்கு. லிப்ஸ்டிக் 50 rupees piece.
ஆ வெறும் 50 ரூபா தான். ஆ ம் செம்மையா இருக்கு.
50 ரூபா தான். ஏடிஎஸ் கம்பெனி.
ஆ
இது பாருங்க, இதெல்லாம் பீஸ் 36 ரூபா, 40 ரூபா.
இதுல எத்தனை கலர் ஷேடுங்க ஜி இருக்கு?
இல்லை எல்லாம் நிறைய இருக்கு. எல்லாம் ஷேடு கலந்து தான் வரும்.
ஆ
எல்லாம் வேற வேற ரேட் வரும். டிசைன் நிறைய வரும் இதில்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஷர்ட்ஸ் கலந்து மிக்சிங்காக தான் இருக்கு.
35லேருந்து 60 ரூபா வரைக்கும் இருக்கு பீஸ்.
35 ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா வரைக்கும் இருக்கு. எல்லா கலர் ஷர்ட்ஸும் இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டே இருந்தா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு பாக்ஸ் காட்ட முடியாது எப்படி சொல்றது.
இது என்னதுங்க ஜி?
இது necklace item, AD stone.
Necklace item, AD stone. ஆ
இதை வந்து ஒரு பீஸ் 60 ரூபா, 70 ரூபா, 75 ரூபா, 180 ரூபா வரைக்கும் ஒரு பீஸ்.
ஆ 180 ரூபா வரைக்கும் வருது. ஆ இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
இதுல எல்லாம் நிறைய வெரைட்டி இருக்கு.
ஆ
சில்வரு, காப்பரு, கோல்டு, நிறைய கலர் இருக்கு.
ஆ ம் நிறைய வெரைட்டி இருக்கு.
ஒயிட், ஃபுல் ஒயிட், சில்வரு,
ஆ ம்
இதுலலாம் நிறைய வெரைட்டி வரும்.
இது பாக்ஸுக்கு எத்தனை பீஸுங்க ஜி வருது?
ஒரு பாக்ஸ்க்கு 24 பீஸ், 12 பீஸ், 18 பீஸ் அப்படி தனித்தனியாக வரும்.
இதுலேயே வேணும்னா ஒன்று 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 கலந்து எடுத்துக்கலாம்.
நம்ம எவ்வளோ வேணும் எடுத்துக்கலாம்.
இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா சின்னது பெருசு நிறைய மாடல் இருக்குங்க.
ஒரு பீஸ், 2 பீஸ்.
நம்ம பார்க்கணும்னா நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு கடை விசிட் பண்ணி பாருங்க. நேரில் வர முடியாதுங்க. இதெல்லாம் என்ன ஐட்டங்க ஜி?
இது லேஸ் ஐட்டம்ண்ணா.
ஆ லேஸும் நம்ம பண்ணுறாங்களா? ஆ ம் ம் ம்
லேஸ் கூட பண்ணுறேன். 35 ரூபா, 40 ரூபா, 45 ரூபா, 60 ரூபா, நிறைய டிசைன் வரும் இதில்.
இதெல்லாம் எப்படி அப்படியே ரோல் ரோலாக கொடுக்குறதுங்களா?
அப்படியே ஒரு ரோல், 2 ரோல், எவ்வளோ 3 ரோல் அப்படியே வாங்கிக்கலாம். அப்படியே பேக்கெட் பேக்கெட் வேணும், பேக்கெட் பேக்கெட் கூட எடுத்துக்கலாம்.
ஆ
இப்படி இதை ஃபுல்லாக பேக்கெட் பேக்கெட், ஒரு பேக்கெட்டில் எல்லா கலர் வந்துடும்.
ஆ ஆ ஓ பாக்கெட் பாக்கெட் வேணும்னாலும் பாக்கெட் பாக்கெட். ஆ மணிலாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
இதெல்லாம் குழந்தைக்கு 8 ரூபா பீஸ், 10 ரூபா பீஸ், 12 ரூபா பீஸ், 5 ரூபா பீஸ், 18 ரூபா பீஸ் அப்படி வரும்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். எல்லாமே இதில் ஒரு பாக்கெட், அதில் ஒரு பாக்கெட், இது மாதிரி கூட எடுத்துக்கலாம். மணியே பாருங்க எவ்வளோ ஐட்டம் இருக்கு எல்லாமே. இது கீழே இருக்கிறதெல்லாம்.
இது வந்து குச்சி பின் குழந்தைக்கு.
ஆ
இது அப்படியே 8 24, 30, 36, 42 அப்படி நிறைய வெரைட்டி வரும் இதில்.
ம் ஜி செம்மையா இருக்கு.
இதெல்லாம் நியூ டிசைன் தோடு தீபாவளிக்கு எல்லாம் நியூ கலெக்ஷன் வந்திருக்கு ஃபுல்லாகவே.
ஆ ஆ இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
5 ரூபா பீஸ், 18 ரூபா பீஸ், 20 ரூபா பீஸ்.
வெறும் 15 ரூபா தான்.
5 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும் இருக்கு பீஸ்.
ம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க. இதுலேயே மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டின்னு, ட்ரையாங்கிள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி வச்சது சின்னது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கொயரில் பட்டர்ஃப்ளை பாருங்க, செம்மையாக இருக்குது சின்ன பட்டர்ஃப்ளையு. அதே மாதிரி பூ வச்ச மாதிரி கிட்டத்தட்ட வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய புது ஐட்டம்லாம் வந்திருக்குங்க இந்த தீபாவளிக்கு. ஒன்ஸ் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ஸ்டோர்ஸ் லைவாக விசிட் பண்ணுங்க. ஈரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ஹோல்சேலர்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட இது மட்டும் இல்லைங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. என்ன ஐட்டங்க ஜி?
இது வந்து கல்யாணம் செட்னா அப்படியே செட் 1500, 1600, 1800, 3000, 4000 வரைக்கும் இருக்கு.
ஃபுல்லாக எவ்வளோ டிசைன்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு?
இதெல்லாம் மேக்ஸிமம் 50 மேலே டிசைன் இருக்கு.
இதெல்லாம் 50க்கு மேலே டிசைன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட வெரைட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு.
இதெல்லாம் நியூ வெரைட்டி, எல்லாம் மேட் ஃபினிஷிங் ஃபுல்லாகவே.
இதெல்லாம் மேட் ஃபினிஷிங்கு. ஃபுல்லாக பாருங்க எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கலர் வச்ச மாதிரி மல்டி கலரு, அதே மாதிரி காப்பரு, கோல்டு வெரைட்டிஸ் நிறையா இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, அல்லது உங்கள் கடையோட விசிட்டிங் கார்டு போடுங்க. இதெல்லாம் என்ன ஐட்டங்க ஜி?
இதெல்லாம் மோதிரம் ஐட்டம்.
குழந்தைக்கு
இது வந்து குழந்தைக்கு மோதிரமே. எல்லாம் மிக்ஸ் கலந்து வரும், சைஸ் கலந்து வரும், டிசைன் கலந்து வரும். இதெல்லாம் ஸ்டோன்.
ஸ்டோனு குழந்தைங்களுது, ஜென்ஸு, லேடிஸு எல்லாம் தனித்தனியாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன் போடுது,
ஏடி ஸ்டோனு, இது ரோஸ் கோல்டு, சில்வரு, கோல்டனு எல்லாம் மிக்ஸ் வரும்.
எல்லாம்
இது அமெரிக்கன் கலரு.
இது அழகா ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கு.
இது கபிள்ஸ் ரிங். இதுல
ரிங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 3 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜென்ஸ், உமன்ஸுக்கு, லவ்வருக்கு கொடுக்கக்கூடிய ரிங்கு எல்லாமே இருக்குங்க. கிட்டத்தட்ட வெரைட்டிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ரிங்குன்னே சொல்லலாங்க. உங்க லவ்வருக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்கணும்னா பாருங்க செம்மையா இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவா வந்து ரவுண்ட் ஷேப்ல இருக்கு. ஃபேன்சி ஸ்டோர் தாலி கயிறு, ரிப்பனு, சீப்பு, கிட்டத்தட்ட நிறைய ஐட்டம் இருக்குங்க.
நெக்ஸ்ட் என்ன ஜி?
பார்த்துக்கிட்டே இருந்தா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். தோடுலாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து தோடுலாம் என்ன ரேட்ல இருந்துச்சு ஸ்டார்ட் ஆகுது?
இது
சி பொட்டு பொட்டு
ஃபோட்டோ ஐட்டம் இதெல்லாம் 3 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா.
ஃபுல்லாக நிறைய ஐட்டம் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளிப் ஐட்டமும் ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே மாதிரி இதோட வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. பாக்ஸ் பாக்ஸாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் 500 வெரைட்டிஸ்க்கு மேலே இருக்கு. நீங்கள் இது மாதிரி ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று தனித்தனியாக நீங்கள் இது மாதிரி கூட எடுத்துக்கலாங்க. எல்லாம் கலந்து கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர்பின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்டில் இருக்குது. கடைக்கு ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய ஐட்டம் உங்கள் ஃபேன்சி ஸ்டோருக்கு தேவையானது. ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைவாக ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. இவங்க ஷாப் எங்கே லொக்கேட் ஆகுன்னா ஈரோட்டில் தாங்க இருக்குது. ஈரோட்டில் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து வந்தீங்கன்னா மணிக்குண்டுங்கிற பஸ் ஸ்டாப்புக்கு வந்துருங்க. அங்கே வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு கூட கால் பண்ணுங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்குறோம். லைவாக ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஹோல்சேல் ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. 1000, 2000, 5000, 10,000, 50,000 கூட எடுத்துக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா ஆன்லைனுங்கிறப்போ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வச்சிருக்கிறாங்க. ஸ்க்ரீன்ல நம்பருக்கு கால் பண்ணுங்க. Okay G.
Okay.